அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் newyear celebration, அதாவது குட்டி செலிப்ரேஷன் என்னென்னு பார்க்கலாமா? நியூ இயர் அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா எல்லாம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே உடுமலையிலேருந்து போடிபட்டின்னு சொல்லி நம்ம விலாக்லையெல்லாம் முதல்லையே பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஏதாவது விசேஷ நாட்கள் அப்படி போகணும்னு நினச்சோம்னா டக்குன்னு ஃபஸ்ட்டு போடிப்பட்டி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கும் நியூ இயர் அன்றைக்கும் காலையில் நாலு பேருமா போய் முருகரை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோயிலில் பார்த்திங்கன்னா நல்லபடியாக தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் வீடியோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் நாலு பேருமா கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸும் எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்தது எங்கே போகலாம் அப்படின்னு பேசும்போது ரெகுலராகவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷமாக தெய்வகுளம் காளியம்மன் கோவில்னு சொல்லிட்டு, அதாவது ஆனைமலை தாண்டி தெய்வகுளம்ங்கிற ஊரில் காளியம்மன் கோவில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோவில். அதுவும் நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும். போன வருஷம் அதுக்கு முன்னத்த வருஷம் எல்லாமே நியூ இயர் அன்னைக்கு போயிருந்தோம். என்ன எங்கள் பெரிய பொண்ணு வர முடியாதனால நாங்கள் மூணு பேர் மட்டுமா போயிருந்தோம். இந்த வருஷம் அவளும் இருந்ததுனால நாலு பேருமா போய் நல்லா சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு மன நிறைவாக வந்தோம். இதுதான் பார்த்திங்கன்னா காளியம்மன் கோவிலோட உள்புற தோற்றம். நான் உள்ளே போய் சுவாமியெல்லாம் எடுக்கலை, ஏன்னா அதுக்கு பர்மிஷனும் கேட்கல. முன்னாடி எந்த அளவுக்கு நான் வீடியோ எல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து முதல்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சென்டரில் அந்த குளத்துல இருக்கிற தண்ணியில் சென்டரில் பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதாவது சாமி இருக்கிறதா ஐதீகம். அந்த ஏர் வந்து சாமி உள்ளே இருக்கிறதோட அடையாளம் வந்து அந்த மொட்டு மொட்டாக அந்த தண்ணியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து எனக்கு தெரிய நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏதோ ஒரு கேமராமேன் ஃபோட்டோ எடுத்தப்போ அந்த அது மாதிரி தண்ணியில் வந்து அந்த மொட்டில் வந்து கிருஷ்ணரோட உருவம் தெரிஞ்சதாகவும், அதுக்கப்புறம் அந்த ஃபிலிம் ரோலே ஃபுல்லாக வந்து பிளாங்க் ஆயிடுச்சு, அதில் எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கதை கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்தளவு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அதே போல் இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த கோயிலில் நோன்பு சாட்டியிருந்தாலும் அங்கே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து விடுறது வந்து இந்த சைடு வழக்கமாக இருக்குது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். விலாக் எப்படி இருக்குது, வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.